நம்முடைய பார்வை எப்பொழுதும் நாம் ஒரு காரியத்தை சிந்திக்கும் போது இது வெற்றியாக முடியும், இது கர்த்தரின் செயல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தரின் செயல் அல்லாத காரியத்தை அது தீமை என்பதையும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஞானம் நமக்கு வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எண்ணாகமம் 13ஆம் அதிகாரம். எந்த ஒரு விஷயத்தையும் நாம் நல்லபடியாக பார்க்க வேண்டும். நல்ல விதமாக வெற்றியின் பாதையில் அதை நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய பார்வை எப்பொழுதும் நாம் ஒரு காரியத்தை சிந்திக்கும் போது இது வெற்றியாக முடியும், இது கர்த்தரின் செயல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தரின் செயல் அல்லாத காரியத்தை அது தீமை என்பதையும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஞானம் நமக்கு வேண்டும். கர்த்தர் மோசேயை அழைத்து இஸ்ரவேலரில் பிரபுக்களாய் இருக்கிற ஒவ்வொரு கோத்திரத்தில் தலைவர்களையும் அழைக்க சொல்லுகிறார். 12 கோத்திரத்திலும் 12 பேரை தெரிந்து கொண்டு அவர்களை கானானுக்கு அனுப்பு என்று சொல்லுகிறார். அவர்கள் அங்கு போய் வேவு பார்த்து வர வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த தேசம் எப்படி இருக்கிறது, அந்த தேசத்தின் ஜனங்கள் எப்படி இருக்கிறார்கள், அந்த தேசத்தின் விளைச்சல் எப்படி இருக்கிறது, அந்த மண் எப்படிப்பட்ட பூமி, நல்ல விளைச்சல் உள்ள பூமியா என்பதை குறித்து பார்த்து வரும்படி சொல்லுகிறார். ஏற்கனவே கர்த்தர் அந்த மண்ணை குறித்தும் பாலும் தேனும் ஓடுகிற கானான் என்று அவர்களுக்கு சொல்லி இருக்கிறார். அங்க இருக்கிற எல்லா விஷயங்களையும் கர்த்தர் சொல்லிவிட்டார். ஆனாலும் இவர்கள் இன்னும் அதிகமாய் விசுவாசிக்க வேண்டும் என்பதற்காக கர்த்தர் 12 பேரையும் அனுப்புகிறார். அவர்கள் போய் 40 நாள் அளவும் கானான் தேசத்தை சுற்றி பார்த்து வருகிறார்கள். எல்லாவற்றையும் சுற்றி பார்க்கிறார்கள். அங்கு ஒரு திராட்சை செடியை பார்க்கிறார்கள். அந்த திராட்சை செடியில் சுமார் ஒரு 30 கிலோக்கும் மேற்பட்ட ஒரே ஒரு திராட்சை கொத்து இருந்தது. அதை கொடியோடு அறுத்து இருவர் தோளின் மேல் சேர்த்து தூக்கி வருகிறார்கள் ஒரே நேரத்தில். அப்படி என்றால் ஒருவர் மட்டும் சுமக்க முடியாத அளவுக்கு அது மிக பெரியதா இருக்கிறது. அவர்கள் அந்த திராட்சை பழ அந்த கொத்தை பறித்து எடுத்து வருகிறார்கள். மாதுளம் பழங்களை எடுத்து வருகிறார்கள். இப்படி எல்லாவற்றையும் சுற்றி பார்த்து எல்லாவற்றையும் கொண்டு வருகிறார்கள் சில பொருட்களை. இப்படி இருக்கும்போது இதையெல்லாம் கொண்டு வந்து மோசேயாவிடம் காட்டுகிறார்கள். 40 நாள் சுற்றி பார்த்து வந்து இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் போது யோசுவா ஐயாவும் காலேபும் சொல்லுகிறார்கள், நாம் கர்த்தர் நமக்கு எப்படி சொன்னாரோ அப்படிதான் அந்த கானான் தேசம் இருக்கிறது. நாம் போனால் அந்த கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிறார்கள். இது சொல்லப்பட்ட காலம் என்னவென்றால், இவர்கள் வனாந்திர பயணத்திலிருந்து வந்த 2 வருடங்களிலேயே நடக்கிறது. 2-3 வருடங்களுக்குள், 2 வருடம் 2-3 மாதங்களுக்குள்ளேயே இது காரியம் நடக்கிறது. இவர்கள் சுற்றி பார்த்துவிட்டு வந்து இந்த 2 பேர் மட்டும்தான் அந்த கானானை நம்மால் ஜெயிக்க முடியும் என்று சொல்லுகிறார்கள். அதிலும் காலேப் சொல்லுகிறார், கர்த்தர் சொன்னபடியேதான் அங்கு இருக்கிறது, நாம் இப்பொழுதே உடனே போனால் அந்த கானானை நாம் சுதந்திரித்து கொண்டு விடலாம், உடனே போவோம் என்று உற்சாகமாய் சொல்லுகிறார். யோசுவாயாவும் அதை தான் சொல்லுகிறார், இவர்கள் இருவரும். ஆனால் மற்ற 10 பேரும் அவர்கள் சொல்லுகிற வார்த்தை வித்தியாசமானதாய் இருக்கிறது. எப்படி என்றால், அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அங்கிருக்கிற மனிதர்கள் ஏனாக்கியரை போல மிக மிக உயரமான மனிதர்களாய் இருக்கிறார்கள். அப்படி என்றால் ராட்சச பிறவிகள் அந்த காலத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். கோலியாத்தை போன்ற ஜனங்கள் கானானில் இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஜனங்களாய் இருக்கிறார்கள். பக்கத்தில் நாம் நின்றால் நாம் வெட்டுக்கிளிகளைப் போல இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் அவர்கள் 15 அடி, 20 அடி, 30 அடி உயரத்தில் எல்லாம் மனிதர்கள் இருந்திருக்கிறார்கள் அந்த கானான் தேசத்தில். அப்படி இருந்தால்தான் நாம் நிற்கும் போது வெட்டுக்கிளிகளைப் போல தோன்றுவோம். இப்படியாக அங்கிருந்து அந்த 10 பிரபுக்கள் வந்து இப்படி சொல்லுகிறார்கள், அங்கு போனால் நம்மால் ஜெயிக்க முடியாது, நாம் தோற்று விடுவோம் என்று சொல்லுகிறார்கள். பாருங்கள், இந்த 2 பேருடைய பார்வையில் கர்த்தருடைய திட்டம் என்னவோ, கர்த்தர் சொன்ன வார்த்தையையும் நம்மால் ஜெயிக்க முடியும் என்ற விசுவாசமும் இவர்களுக்குள் இருந்தது. மற்ற 10 பேரும் தவறான ஒரு காரியத்தை பரப்புகிறார்கள், கண்டிப்பாக இது முடியாது என்று. இப்படி சொல்லி ஜனங்களை மன மடிவு உண்டு பண்ணுகிறார்கள். ஜனங்கள் உற்சாகம் இழந்து நம்மால் முடியாது என்று நினைக்கிறார்கள். இதனால் அவர்கள் கானானுக்குள் போகவில்லை. இதன் பின்பு 40 வருடங்கள் கர்த்தர் வனாந்திரத்தில் அலைய விடுகிறார். கர்த்தரை விசுவாசித்து அவர்கள் அப்பொழுதே போயிருந்தால் 2 வருடத்திலேயே கானான் தேசத்திற்குள் போயிருக்க முடியும். ஆனால் அது போக முடியவில்லை. கர்த்தர் எப்படியாவது அந்த ஜனங்களை காப்பாற்றதான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த சந்ததியாரோடு போராடி போராடி இன்று அந்த சந்ததியார் நாம் தான், வேறு யாரும் அல்ல. நம்முடனும் இன்றும் கர்த்தர் போராடி கொண்டிருக்கிறார். இப்படிதான் போராடுகிறார். அவரை நாம் விசுவாசிக்க தயங்குகிறோம், விசுவாசிப்பதில்லை. அப்படியே விசுவாசித்தாலும் அற்ப விசுவாசம். நம்மில் பல குறைகள் உண்டு, அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விசுவாசியாத 10 பேர்கள் மற்றவர்களுக்கும் சொல்லி அவர்களுடைய விசுவாசத்தையும் கெடுத்து இப்படி ஒரு காரியத்தை செய்கிறார்கள். கர்த்தர் கோபம் கொண்டார் இந்த செயலை கண்டு. அதன் பின்பு 40 வருடங்கள் அவர்களை வனாந்திரத்தில் சுற்ற விடுகிறார். அவர்கள் சீனாய் மலையை சுற்றி அங்கும் இங்கும் தங்கி தங்கி செல்லுகிறார்கள். எப்பொழுது யார் கானானுக்குள் பிரவேசித்தால் நாம் அழிந்து விடுவோம் என்று விசுவாசம் இல்லாமல் பேசினார்களோ அத்தனை ஜனங்களும் வனாந்தரத்திலேயே அவர்கள் வாழ்நாள் அவர்களுக்கு சாதாரண மரணம் அல்ல. அவர்கள் செய்த தீமையினால் தண்டனையாக கர்த்தருடைய கரங்களால் அடிபட்டே செத்தார்கள். அவர்கள் செய்த பாவத்து நிமித்தம் அவர்கள் இறந்தார்கள். ஆனால் விசுவாசித்து சொன்ன யோசுவா ஐயாவும் காலேப் ஐயாவும் இவர்கள் 2 பேரும் கானானுக்குள் பிரவேசித்தார்கள். மோசே ஐயாவின் மரணத்திற்கு பின்பு யோசுவா ஐயா தான் இஸ்ரவேலரை கானானுக்குள் அழைத்து செல்லுகிறார். அந்த கானான் மண்ணில் காலடி வைக்க யோசுவா ஐயாவுக்கு கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்தார், அந்த பாக்கியத்தை கொடுத்தார். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம், விசுவாசம் உள்ளவர்களா இருக்க வேண்டும். இவர்கள் இருவருக்கும் அதே மாதிரியான சம்பவங்கள் தான் நடக்கிறது. ஒரே இடத்தை தான் சுற்றி பார்க்கிறார்கள். 10 பேருடைய வார்த்தை தவறானதாக முடியாது என்று சொல்லுகிறது. ஆனால் இவர்கள் இருவரும் கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும், முடியும் என்று சொல்லுகிறார்கள். இவர்களுடைய பார்வை எப்படிப்பட்டது? இவர்களுக்கு மட்டும் ஏன் இப்படி தோன்றியது என்று யோசித்து பார்ப்போம். அதாவது ஒரு காரியத்தை நாம் செய்ய நினைக்கும் போது எதற்கெடுத்தாலும் பயப்படுகிற எண்ணம் தான் காரணம். பயம் என்பது மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் இந்த பகுதியை பார்க்கும்போது எரிகிற அக்னி கடலிலே போடப்படுகிறவர்கள் யார் யார் என்று சொல்லப்படும் போது முதல் வார்த்தை பயப்படுகிறவர்கள் என்ற வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை தவிர வேறு எந்த பயமும் பாவமான செயலாய் இருக்கிறது. பெருமை எப்படி பாவமோ, பொறாமை எப்படி பாவமோ, அதே போல பயமும் பாவம். பயப்படுகிறவன் கர்த்தருக்கு உகந்தவன் அல்ல. கிதியோன் ஐயாவின் சரித்திரத்தில் கர்த்தர் இதை வேறுபடுத்தி காட்டுகிறார். அங்கு பயங்காளியாய் இருப்பவர்களை பின்னிட்டு நிறுத்தி வைத்துவிட்டு 200 பேரை மட்டும் அழைத்து சென்று கிதியோன் ஐயாவை யுத்தம் செய்ய வைக்கிறார். பயப்படாதிருங்கள் என்று சொல்லுகிறார். பல இடங்களில் வேதத்தில் வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் பல முறை சொல்லியிருக்கிறார். கலங்காதே, பயப்படாதே. யோசுவா 1ஆம் அதிகாரத்தை எடுத்து பார்க்கும்போது எத்தனை முறை இப்படி சொல்லியிருக்கிறார். இப்படி கர்த்தர் நாம் பயப்படக்கூடாது என்று நினைக்கிறார். ஏசாயா 41ஆம் அதிகாரத்திலும் பயப்படாதே, கலங்காதே, திகையாதே என்று சொல்லுகிறார். நாம் கர்த்தருடைய பிள்ளைகள், பயப்படக்கூடாது, விசுவாசம் உள்ளவர்களா இருக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் நாம யோசித்து முடிவு பண்ணி பயந்து இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. முதலில் எந்த காரியத்தை குறித்தும் கர்த்தரிடத்தில் கேட்க வேண்டும். கேட்ட பின்பு அதை விசுவாசத்தோடு செய்ய வேண்டும். இதில் பயத்திற்கு வேலையே இல்லை. இது நாம யோசித்தால் தான் பயம் வரும். கர்த்தருடைய வார்த்தை என்று தெரிந்த பின்பு நாம் ஏன் அதை குறித்து பயப்பட வேண்டும்? காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர் அவர், செய்ய போகிறவர் அவர். கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது மட்டுமே நமக்கு வேலையாக இருக்கிறது. அப்படி இருக்க நாம் எந்த சூழ்நிலையிலையும் பயப்படக்கூடாது.
பயம் பாவம் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். தெரிந்து உணர்ந்து கொண்டால்தான் அதிலிருந்து விடுதலையாக முடியும். எதிர்காலத்தை குறித்து பயப்படக்கூடாது. நூற்றுக்கணக்கான பயங்கள் இருக்கிறதாக விஞ்ஞானிகள், மருத்துவ விஞ்ஞானம் சொல்லுகிறது. போபியா என்று சொல்லுவார்கள். அப்படி இருக்க நிறத்தை பார்த்து பயம், தண்ணீரை பார்த்தால் பயம், உயரத்தை பார்த்தால் பயம், எதிர்காலத்தை குறித்த பயம், பண விஷயங்களில் பயம், யாராவது ஒரு தனி மனிதனை குறித்த பயம், இப்படி பலவிதமான பயங்கள் வாழ்க்கையில் மனிதனுக்கு வருகிறது. இது எத்தனை விதமான பயமாக இருந்தாலும் இப்படிப்பட்ட பயத்தை தூண்டுகிறது பொல்லாத ஆவிகள் தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எல்லாவித பயத்திற்கும் காரணம் பொல்லாத ஆவிகள் நம்மை ஆளுகை செய்வதே. இதை புரிந்து கொண்டால் நாம் கர்த்தருடைய ஆவியானவருக்கு இடம் கொடுக்காமல் சாத்தான் வார்த்தையை நாம் கேட்கிறோம் என்று பொருள். நாம் பயப்படுகிறவர்களாய் இருந்தால் நாம் சாத்தானின் சொல்லை கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்று பொருளாகிறது. பயம் என்பது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்தான் வேண்டும். கர்த்தர் ஒரு வார்த்தையை நமக்கு சொல்லி இருந்தால் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, பயந்து கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இது பரிசுத்த பயம். கர்த்தருடைய வார்த்தையை மீற போகிறோம் தோன்றியது நமக்கு, நாம் நினைக்கலாம் இதை செய்ய வேண்டாம், கர்த்தர் செய்ய சொல்லி இருக்கிறார், நாம் இதை செய்ய வேண்டாம் என்று நினைத்தால் அப்பொழுது ஒரு பயம் வர வேண்டும். அது பரிசுத்த பயம். ஐயோ, கர்த்தர் அடித்து விடுவார், அவர் நம் தேவன், அவருக்கு தான் நாம் கீழ்ப்படிய வேண்டும், நம் விருப்பத்திற்கு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்கிற பயம் வருகிறதல்லவா, அது பரிசுத்த பயம். அதுவே சரியான பயம். அதை தவிர உலக காரியங்களில் மற்ற மனிதர்கள் மற்ற விஷயங்களை கண்டு பயப்படக்கூடாது. முக்கியமாக எதிர்காலத்தை குறித்த பயம், மரணத்தை குறித்த பயம், நோயை குறித்த பயம், சரீர பலவீனங்களை குறித்த பயம், இதையெல்லாம் குப்பையில் தூக்கி போட வேண்டும். இவைகளெல்லாம் குப்பைகளை. கர்த்தர் ஒருவரே நல்லவர், அவர் பரிசுத்தர், அவர் பெரியவர். அவர் பெரியவராய் இருக்கும்போது, அவர் நம்முடனே இருக்கும்போது வேறு எதற்கும் பயப்பட தேவையில்லை. கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். அப்படி நாம் இருக்கும்போது கர்த்தருக்கு பயந்து நடப்போம். உலகத்திற்கும் உலகத்தின் காரியங்களுக்கும் பயப்படாமல் இருப்போம். யோசுவாயாவும் காலேபையாவும் கர்த்தருக்கு பயந்து பொல்லாங்குக்கு அவர்கள் பயப்படாமல் தைரியமாய் நின்றார்கள். கர்த்தர் மேல் வைத்த அவர்கள் விசுவாசம்தான் அவர்களுக்கு தைரியத்தை கொடுத்தது. ஆனால் இவர்கள் கர்த்தரிடத்தில் விசுவாசம் வைக்காமல், கர்த்தரை அறிந்து கொள்ளாமல், உணர்வில்லாமல் இருந்ததினால் உலக காரியங்களுக்கு பயந்தார்கள். அதனால்தான் வேத வசனத்தை தியானிக்க வேண்டும். வேத வசனத்தையும் ஜெபத்தையும் தினமும் செய்பவர்களுக்கு விசுவாசம் வரும். விசுவாசம் வந்தால் பயம் போகும், பயம் இருக்காது. பயம் என்றால் என்னவென்றே தெரியாது. விசுவாசம் இருக்கிற இடத்தில் பயம் இருக்காது.
பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்று வசனம் சொல்லுகிறது. கர்த்தரிடத்தில் உண்மையான அன்பு நாம் கொண்டிருந்தால், கர்த்தருடைய வார்த்தைகளின் மேல் நாம் விசுவாசம் வைத்திருக்கும் போது, கர்த்தர் என்னை பார்த்துக் கொள்வார், அவர் என் தகப்பன் என்று நினைத்து விட்டால், மற்ற உலக காரியங்களை குறித்து கவலையோ பயமோ நமக்கேன் வரப்போகிறது? என்னப்பா, இத்தனை நாட்கள் என்னை போஷித்து வழி நடத்தி என்னை காத்து கொண்டவர், இத்தனை வியாதிகளிலிருந்து இத்தனை பிரச்சனைகளிலிருந்து என்னை காத்தவர் இனியும் என்னை காக்கப் போகிறார் என்ற விசுவாசமும் கர்த்தர் மேல் அன்பும் இருந்தால் பயம் ஏன் வரப்போகிறது? அதனால் பயம் என்பது மிகப்பெரிய பாவமாய் இருக்கிறது. அதை விட்டுவிட வேண்டும். இதில் இன்னொரு முக்கியமான காரியம் என்னவென்றால், கடைசி காலத்தில் அந்தி கிறிஸ்து மிரட்டியே காரியங்களை செய்ய வைப்பான். பயத்தை வைத்து அவன் மிகப்பெரிய ஆயுதமாக பயத்தை பயன்படுத்த போகிறான். நாம் அந்த அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியை சந்திக்க போகிறவர்களாய் இருக்கிறோம். அதனால் இப்பொழுதே நமக்குள் பயம் என்ற ஒரு காரியம் இருக்குமானால் அதை மேற்கொண்டு விட வேண்டும், அதை ஜெயித்து விட வேண்டும், அதை தூக்கி எறிந்து விட வேண்டும். அப்பொழுதுதான் உபத்திரவ காலமும் மகா உபத்திரவ காலமும் எதையும் நம்மால் வெல்ல முடியும். இது மிக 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 முக்கியமான எச்சரிக்கை அடைய வேண்டிய விஷயமா இருக்கிறது. இன்றை இதை தொடங்க வேண்டும். பயத்தை தூரமாக எடுத்து போடுவோம். வேத வசனங்களை தொடர்ந்து வாசிப்போம். பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வோம். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கை சிறப்பானதாக சரியானதாக இருக்கும். மறந்து விட வேண்டாம், பயம் பாவத்தை கொண்டு வரும். இஸ்ரவேல் ஜனங்களில் அந்த 10 பிரபுக்களும் பயந்தார்கள், கானானுக்குள் போகவில்லை, வனாந்தரத்திலேயே மடிந்தார்கள். தைரியமாய் போவோம் என்று சொன்னவர்கள் போனார்கள். யோசுவாவும் காலேபும் விசுவாசித்தால் நடக்கும். அவர்கள் ராட்சசர்கள் தான் கானானியர்கள், அங்கு பயங்கரமான ஜனங்கள் உள்ள தேசம்தான். ஆனால் இவர்களால் எப்படி சுதந்திரிக்க முடிந்தது? கர்த்தருடைய வல்லமை. நம்முடைய வல்லமை எம்மாத்திரம், நம்மளுடைய பெலன் எம்மாத்திரம். கர்த்தரே நமக்குள் இருப்பார். கர்த்தர் நம் பெலனாய் இருக்கிறார். அப்படி இருக்க உம்மாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன் என்ற வசனத்தின்படி அவரால் நாம் ஒரு மதிலை தாண்டலாம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன் என்ற வசனத்தின்படி நாம் அவரால் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போகலாம். அவர் நம் மேல் இருக்கிறார். அதனால் பயத்தை விட்டு விலகுவோம். கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா? இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்க. மாரநாதா.